கோவை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்த நபர் தற்கொலை, அலட்சியமாக இருந்த அதிகாரிகள் இடமாற்றம், மாநகர காவல் ஆணையர் உத்தரவு. கோவை மாநகர பெரிய கடைவீதி காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடையாளம் தெரியாத ஒருவர் நேற்றிரவு காவல் நிலையத்திற்குள் நுழைந்து முதல் மாடியில் உள்ள உதவி ஆய்வாளர் அலுவலகத்தில் வேட்டியால் தூக்கு போட்டு உயிரை மாய்த்து கொண்டார். இன்று காலை காவலர் செந்தில்குமார் அலுவலக கதவை திறக்க முயன்ற போது அது உள்ளிருந்து தாழ்பாலிடப்பட்டு இருந்தது. கதவை உடைத்து பார்த்தபோது நபர் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டார். தகவல் அறிந்ததும் உயரதிகாரிகள், தடய நிபுணர்கள் மற்றும் கைரேகை குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் உயிரிழந்தவர் பேரூரை சேர்ந்த அறிவொளி ராஜன், வயது 60 என அடையாளம் காணப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரவு பணியில் இருந்த காவலர் செந்தில்குமார் மற்றும் அலுவலக அறையை பூட்டாமல் இருந்த உதவி ஆய்வாளர் நாயகராஜ் ஆகிய இருவரையும் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.